வத்த குழம்பு செய்யும் முறை வாங்க பார்க்கலாம். வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. வத்தை ஒரு சிறிதளவு, 2 குழிக்கரண்டி எண்ணெய், வெங்காயம் ஒரு 20 வெங்காயம், ஒரு 5 பூண்டு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், 4 வரமிளகா. இதை எல்லாமே வறுக்கணும். வறுத்துட்டு அரைக்கணும். ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன், இதில் 2 டீஸ்பூன் பச்சை அரிசி, இது புழுங்கரிசியும் போடலாம் பச்சரிசியும் போடலாம். இது 1/4 டீஸ்பூனு பெருங்காய பொடி, இத்தினோண்டு வெல்லம், சின்ன துண்டு வெல்லம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெயில் வந்து மல்லி, ஃபஸ்ட்டு மல்லியை வறுக்கணும். அதுக்கு அடுத்து மிளகை போட்டு வறுக்கணும். மிளகை வறுத்ததுக்கு பின்னாடி துவரம்பருப்பை ட்ரையாக வறுக்கணும். எண்ணெயில் வறுக்காமல் துவரம்பருப்பை சும்மா எண்ணெய் ஊற்றாமல் சட்டியில் வறுக்கணும். அப்புறம் பச்சரிசியை வறுக்கணும். அரிசியை வறுத்துட்டு அதை நான் கொஞ்சம் அலசுனேன். ஈரம் எனக்கு வந்து அந்த பச்சரிசியில் ஏதாவது இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அலசிட்டு வறுத்தேன். இது வறுத்தாச்சு. இனி வந்து இதை வந்து அம்மியில் வச்சு நல்லா பட்டு போல் அரைச்சிடணும். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு அரைச்சி வலிச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா அரைச்சாச்சு. அம்மியிலேருந்து நல்லா நைஸாக, நம்ம எவ்வளோக்கு நல்லா குறை குறைப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் 2-3 வெள்ளைப்பூடு வச்சு அதில் தட்டிக்கிறணும் நல்லா. இது ஒரு ஸ்பூனு ஊற வச்சு அரைச்ச மிளகா. இப்போ வந்து வத்தலை வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வத்தலை நல்லா வறுத்து அள்ளி வச்சுக்கிறணும். வச்சுட்டு வேறு அந்த சட்டியை காய வச்சு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் 2 குழிக்கரண்டி ஊற்றி 2 வெந்தயம், 2 சோம்பு போட்டு தாளிக்கணும்.
அதோட 20 சின்ன வெங்காயம் நான் உரித்து வச்ச வெங்காயத்தையும் அந்த எண்ணெயில் போட்டுறணும். அந்த பூண்டு 4 பூண்டையும் போட்டுறணும். போட்டு நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு, ரொம்பவும் கண்ணாடி ஆக்கிடாமல் கொஞ்சம் ஓரளவு வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம புளி தண்ணியை எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலா, அந்த வெங்காயம், தட்டின வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அந்த மசாலையிலோடு கலந்துடணும். அந்த புளி தண்ணியோடு நம்ம மசாலையை போட்டு கரைச்சி வச்சுக்கிறணும். கரைச்சி வச்சுக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி அந்த வெங்காயம் நம்ம தட்டி வலிச்ச வெங்காயத்தையும் அந்த எண்ணெயிலே வேக விட்டுறணும். நம்ம அரைச்சி வச்சோம்ல மிளகா, அதையும் அந்த எண்ணெயிலே வேக விடணும். எல்லாமே நல்லெண்ணெயிலே வெந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இந்த வத்த குழம்பு பொறுத்தளவு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வத்த குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதில் ஒரு 7-8 கருவேப்பிலையை போட்டுறணும். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகத்தட்டியும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போனால் வதக்கிட்டு அதில் உப்பு கல் போடணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா நம்ம அதையும் நல்லா கொஞ்சம் உப்பு கரையிற வரையும் கொஞ்சம் வதக்கணும். வதக்கிட்டு அந்த நம்ம மசாலா கரைச்சி வச்ச மசாலையை தூக்கி அந்த அப்படியே ஊற்றிடணும். அந்த சட்டியில் ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். நல்லா மளமளன்னு நல்லா கொதி வரும். கொதி வரும்போது நம்ம ஒரு கொதி வந்தோடனே சிம்பில் போட்டுறணும். எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி விட்டுட்டு சிம்பில் போட்டுறணும். நம்ம கொதி வரத்தட்டியும் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் அடுப்பு வந்து நல்லா குறைச்சிக்கிறணும். குறைச்சிட்டு நம்ம கொதிக்க விட்டுட்டு குறைச்சிடணும். அப்போ நம்ம சிம்பில் போடும்போது இந்த வெள்ளைக்கட்டி எடுத்து வச்சோம்ல, வெள்ளைக்கட்டி எடுத்து போட்டுட்டு அதோட இந்த வத்தல் நம்ம வறுத்து வச்ச வத்தலையும் அது மேலே போட்டுட்டு ஒரு கொதி நல்லா ஒரு கொதி வரத்தட்டிக்கும் அந்த சிம்பிளே போட்டுடணும். ஒரு 2-5 நிமிஷம் போடணும். போட்டுட்டு அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது மண்சட்டி இல்லையா, அதனால் அது ரொம்ப சூடு ஏறிக்கிட்டே இருக்கும். நம்ம அமர்த்திடணும் அடுப்பை. அவ்வளோதான், வாங்க சாப்பிட்லாம். இப்போ வந்து அந்த வத்த குழம்ப சாப்பாட்டில் போட்டு கூட்டு, சொரக்காய் கூட்டும் வெண்டைக்காய் கூட்டும் வச்சுருக்கேன். அதை வச்சு நான் சாப்பிட போகிறேன். வாங்க, நீங்களும் வாங்க, எல்லாம் என்னோட சேர்ந்து சாப்பிட்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.